عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எனது அறையை ஆரம்ப செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாமியங்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்று உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனித ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ் அவனுக்கு விருப்பமான இறை இல்லத்திலே நம்மவர்களை ஒன்று கூட செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கு தேவையான பொருளாதாரம், வீடு வாசல், வியாபாரம், மன அமைதி, இப்படி தேவையானது தேவையில்லாத எல்லா விஷயங்களுக்காக வேண்டி நம்ம உலகத்திலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருத்தருக்கு வீடு சொந்தமாக இருந்துச்சுன்னா பொருளாதார நெருக்கடி இருக்கும். ஒருத்தருக்கு பொருளாதாரம் இருக்கும், சொந்தமாக வீடு இருக்காது. ஒருத்தருக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் இருக்காது. இப்படியாக சிலருக்கு குணநலன்கள் நல்லா இருக்கும், சரியான வாழ்க்கை துணை இருக்காது. இப்படியாக உலகத்திலே பார்த்தோமானால் ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. இப்படியான நிலையில தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியத்துக்குரிய சோதர்களே. ஆனால் இதுவெல்லாம் ஒன்று சேர, இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக இன்ஷா அல்லாஹ் இறைவன் சுவர்க்கத்திலே மோமின்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறான். உலகத்திலே இழந்து விட்டவைகள் எல்லாம் நாளை மறுமையிலே அவனை அஞ்சி நடந்த இறை அடியார்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே அவனுடைய அடியார்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாம் மறுமையிலே அவன் சுவனவாசியாக ஆனதற்கு பின்னால் சுவர்க்கத்துக்குரியவனாக நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது இவை அனைத்தையும் அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக இந்த மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் வழங்க காத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது பற்றி திருமறையிலே பல இடங்களிலே அல்லாஹ் தஆலா சுவனவாசிகள்னா யார், அவங்களுடைய தன்மைகள் என்ன, அதை அடைவதற்குண்டான வழிமுறைகள் என்ன, இவைகளை எல்லாம் அல்லாஹ் திருமறையிலே பட்டியலிட்டு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, ஆனாலும் அல்லாஹ் கொடுக்க காத்திருக்கிறான். ஆனால் நாம் பெறுவதற்கு தகுதி உடையவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ளவில்லை, மாற்றிக்கொள்ளவில்லை. இறை அச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழுங்கள். தக்குவாவோடு நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு, முத்தகீன்களுக்கு, அல்லாஹ்வை பயந்த நல்ல அடியார்களுக்கு நாளை மறுமையிலே சுவர்க்கம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் கொடுக்க காத்திருக்கிறான், ஆனால் பெறுவதற்கு தகுதியாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ளவில்லை. கண்ணியத்துக்குரிய சோதரெல்லாம் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், وَمَن يُؤْمِنْ بِاللَّهِ وَيَعْمَلْ صَالِحًا يُدْخِلْهُ الْجَنَّةَ. யார் இந்த உலகத்திலே அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவை ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்கள நாம் சுவர்க்கத்திலே நுழைய செய்வோம். அந்த சுவர்க்கம் தஜ்ரீமின் தஹதில் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா கத் அஹசன் அல்லாஹு லஹு ரிஸ்கா. உண்மையாகவே அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் யார் செய்கின்றார்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு சுவர்க்கத்தில் அவங்கள எல்லாம் புகுத்த செய்வான். அது மட்டுமல்ல, அதில் நீர் அருவிகள் ஓடிக்கொண்டு இருக்கும், என்றென்றும் அதில் அவர்கள் தங்கி விடுவார்கள். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு அழகான அருளை புரிவான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, அப்போ ஈமான் இருக்கணும், அடுத்து சாலிஹான அமல் இருக்கணும். இந்த ரெண்டும் இந்த உலகத்திலே ஒரு மனிதருக்கு கிடைத்து விட்டால், உலகத்துடைய வாழ்க்கையிலே இந்த இரண்டையும் ஒரு மனிதன் கடைபிடித்து விட்டால், நாளை மறுமையிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவர்க்கம் அது அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, அது நிரந்தரம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நான் கொஞ்ச நாளைக்கு கொடுத்துட்டு மீண்டும் பறிச்சுக்கிறது அல்ல, பிடுங்கிக்கிறது அல்ல. நிரந்தரம், நிரந்தரம், என்றுமே நிரந்தரமாக அந்த சுவர்க்கத்திலே நாம் குடியமர்த்துவோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மியாத், அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியை மாற்ற மாட்டான், மீற மாட்டான். அதையும் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், பதிவு செய்கின்றான். இப்போ கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போ உலகியல் வாழ்க்கை என்பது நமக்கு சுவனத்திற்கு இட்டு செல்லக்கூடிய வழிமுறைகளை காண்பித்து தரக்கூடிய உலகியல் வாழ்க்கையாக இருக்கணும். மாறாக இந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் மட்டும் நமக்கு இன்பத்தை பெற்றுக் கொடுத்து மறுமையுடைய வாழ்க்கையிலே துன்பத்தை பெற்று தருமானால், நரகத்துக்கு இட்டு செல்லுமானால் அது வாழ்க்கையே இல்லை, அது பெரிய கை சேதம். இப்போ உலகியல் வாழ்க்கை என்பது நமக்கு நாளை மறுமையிலே நிரந்தரமாக குடியிருக்கக்கூடிய சொர்க்கத்தை பெற்று தருவதற்கு உண்டான வாழ்க்கையாக இந்த உலகியல் வாழ்க்கை இருக்கணும் என்பதை அல்லாஹ் நமக்கு திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, அது மட்டுமல்ல, நல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத் கானது லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நுசுலா என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்டால், அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எனக்கு அதை கூட இதை கூட கேட்கக்கூடிய நீங்க சுவர்க்கத்தை கொடுக்க சொல்லி கேளுங்க, அதிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவர்க்கத்தை கேளுங்க நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுவர்க்கங்களிலேயே உயர்ந்த சுவர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த சுவர்க்கத்தை கொடுக்கும்படியாக நீங்க கேளுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த உலகியல் வாழ்க்கையில யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நற்செயல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவர்க்கம் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்துக்குரிய சோழர்களே, அப்ப சுவர்க்கத்திலேயே உயர்ந்த சுவர்க்கமாக இருக்கக்கூடிய ஃபிர்தௌஸ் என்ற அந்த உயர்ந்த தங்கு மடத்தை எல்லாம் இந்த உலகியல் வாழ்க்கையில அல்லாஹ்வை அஞ்சி நடந்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய சாலிஹான அமல்கள் நிறைந்த ஒரு மனிதருக்கு நிரந்தரமான தங்குமிடம் சுவர்க்கங்களிலே உயர்ந்த சுவர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வேண்டாங்கிற நிலையில நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு. சுவர்க்கத்தினுடைய மதிப்பை நம்ம விளங்கலை. சுவர்க்கம் என்பது அவ்வளவு இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல, இடம் அல்ல. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த கண்ணும் கண்டிராத, மாலா ஐனும் ராத், எந்த கண்ணுமே கண்டிராத, எந்த செவியுமே கேட்டிராத, எந்த உள்ளத்தாலும் சிந்திக்க முடியாத உயர்ந்த சுவர்க்கம் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணனை செஞ்சாங்க சுவர்க்கத்துக்கு. நம்ம ஒரு இயற்கை காட்சியை பார்த்துட்டு நான் அங்கே டூர் போயிருந்தேன், இங்கே சுற்றுலா போயிருந்தேன், அந்த அருவி எப்படி இருந்துச்சு, இந்த ஏரி எப்படி இருந்துச்சு, இந்த ஹில்ஸ் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சில வர்ணனைகளை சொல்லுவோம். போய் பார்த்துட்டு வந்து ஒரு நேச்சரெலாம் இருக்க மாதிரியே சொல்லி காட்டுவோம். அதே போல் அதை விட கடினம், அதை விட கூடுதலாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்தினுடைய தன்மைகளை பற்றி சொல்லுகின்ற போது எந்த கண்ணுமே கண்டிராதது, யாரும் இது வரைக்கும் அந்த சொர்க்கத்தை பார்த்தது இல்லை, எந்த காதுகளும் அதனுடைய வர்ணனையை கேட்டதும் இல்லை. அதோடு மட்டுமல்ல, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத உயர்ந்த இடம் சொர்க்கம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் நமக்கு சொல்லி காட்டினாங்க. அப்போ அந்த உயர்ந்த சொர்க்கம் தன்னுடைய அடியார்களுக்காக வேண்டி அல்லாஹ் வைத்திருக்கிறான், திரை மறைவாக இருக்குது. உலகத்திலே அல்லாஹ் தஆலா அதை யாருக்கும் காட்டலை. ஆனால் சக்கராத்துடைய நிலை, ஒரு மனிதன் இறக்க போகிறான், நல்ல அமல்களோடு நல்ல சிந்தனையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தவன், நல்ல குணங்களோடு வாழ்ந்தவன், இறை அச்சத்தோடு வாழ்ந்து தன்னுடைய இறுதி நாட்களை அடையக்கூடிய ஒரு அடியானுக்கு அல்லாஹ் அவனுடைய தங்கும் இடத்தை இந்த உலகத்திலேயே காட்டுகிறான் என்பதாக ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இதோ நீ தங்கக்கூடிய இடம் இதுதான் பார் என்பதாக அல்லாஹ் இந்த உலகத்தில் காட்டுகிறான். யாருக்கு? தன்னை அஞ்சி அடிபணிந்து வாழ்ந்த நல்லடியார்களுக்கு. அதே நேரத்தில் பேரை சொன்னாலே அந்த மனுஷனா அப்படியாளா அப்படிங்கிற நிலை இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதன் இறக்குவதற்கு முன்னால சக்கராவுடைய நிலையில இத்தனை பெரிய துவேஷங்கள் செஞ்சிருக்கிறல்ல, இத்தனை பெரிய மாபாதகங்கள்லாம் செஞ்சிருக்கிற, உன்னுடைய தங்குமிடம் பார், இதுதான் நரகம் அப்படின்னு அல்லாஹ் உனக்கு காட்டா உன்னை மரணிக்க செய்யறதில்லை அப்படின்னு சொல்ல முடியும் சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். உயர்ந்த சுவர்க்கங்களை அல்லாஹ் கொடுப்பதாக வாக்களிக்கிறான் தன்னுடைய அடியார்களுக்கு. எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதாலும் அதனுடைய வர்ணனை கேட்டிராத, எந்த உள்ளத்தாலும் சிந்தித்து பார்க்க முடியாத உயர்ந்த இடம் சுவர்க்கம். இப்போ அத்தனை உயர்ந்த பெரிய உயர்ந்த நியமத்தை அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு வழங்க காத்திருக்கிறான்.
ஆனால் அதற்கு தகுதி உடையவர்களாக நான் என்ன ஆக்கிக்கலை, அதை பெறுவதற்கு உண்டான தகுதிகளை நான் உள்ளடக்கிக்கலை. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒன்று ஈமான் இருக்கணும், அடுத்து சாலிஹான் அமல் இருக்கணுங்கிறான். இந்த ரெண்டும் இருந்து இந்த உலகத்தில் இறை எச்சத்தோடு தக்குவாவோடு நான் வாழ்ந்து விட்டால், வாழ்ந்து நான் மறைந்தால் நாளை மறுமையில் உயர்ந்த சுவர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் குடியமர்த்துவதாக வாக்களிக்கிறான். அல்லாஹ் அதை பெறுவதற்கு அனைவருக்கும் தகுதியை கொடுப்பானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்போ உலகியல் வாழ்க்கை என்பது ஒரு குறிக்கோளோடு இருக்கணும். ஏதோ வந்துட்டோம், ஏதோ பெயர் வச்சுட்டோம், முஸ்லீம் என்பதாக நமக்கு பெயர் சூட்டப்பட்டு போச்சு, ஏதோ கொஞ்ச காலம் இஸ்லாம் என்ற பெயரிலே வாழ்ந்தோம், ஏதோ மௌத்து வந்துச்சு மறைஞ்சிட்டோம், அது வெல்ல ஒரு அடையாளம் வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து சென்றதற்கான ஒரு அடையாளம் விட்டு செல்லணும். நற்காரியங்களில் நல் விஷயங்களில் நாம் முன்னோடிகளாக இருக்கிறது. எத்தனையோ நல்ல காரியங்கள் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏழை குமர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க, மருத்துவ உதவி தேவையுடையவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, குழந்தைகள் படிப்பு செலவு எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க. இப்படியான சில நிகழ்வுகளை நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகிறது. அப்போ அவர்களை ஆய்ந்தறிந்து தேடி அவர்களுக்கு நாம் அந்த உதவிகளை வழங்கி ஒரு அடையாளத்தை சதக்கா ஜாரியாவை இந்த உலகத்தில் நாம் விட்டுட்டு போனோம் அப்படின்னா அது நமக்கு நாளை மறுமையுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சொர்க்கத்துக்கு உரியதாக, நம்மை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய அமலாக இந்த உலகத்தில் அது நமக்கு பிரதிபலிக்கும் என்பதை அல்லாஹுடைய ரசூல் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ அதற்கு தகுதி உடைய வாழ்க்கையாக இந்த உலகத்தில் நாம வாழணும். அதோடு மட்டுமல்ல, இறை நம்பிக்கை ஈமான் நான் கடைசி நேரத்தில் ஷைத்தான் ஏதாவது ஊசலாட்டத்தை போட்டு, ஏன்னா ஹதீஸில் எப்படி தான் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, ஒரு மனிதர் உலகத்தில் வாழ்கின்ற காலத்திலே நல்ல அமல்கள் நிறைய செய்வார், நிறைய அமல்களை செய்து அவருக்கும் சுவர்க்கத்துக்கும் ஒரு ஜான் அளவு தான் இருக்கும், அந்த அளவுக்கு அவர் அமல்களை கொண்டு நெருங்கிடுவார். இறுதியாக ஷைத்தான் ஏதோ ஒரு தீமையை கொண்டு வந்து போட்டு அவரை நரகவாதியாக ஆக்கி சுவர்க்கத்தை விட்டும் தடுத்துடுவான்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் பாதுகாக்கணும். ஒரு மனிதர் உலகத்திலே சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து இறை மறுப்பு கொள்கையில இருந்து நரகத்துக்கு ஒரு செயலாக செய்து நரகத்துக்கு அவருக்கும் ஒரு ஜான் அளவு தான் இடைவெளி, அந்த அளவுக்கு நரகத்தை பக்கம் நெருங்கிடுவான். இறுதியாக கடைசி கட்டத்தில் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு ஏதாவது நற்காரியங்களை செய்து சுவர்க்கத்துக்குரியவனாக தன்னை மாற்றிக்கொள்வான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கடைசி நேரம் நல்ல முடிவு என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. அப்போ அதனால தான் சல்லா சொல்லும், யா அல்லாஹ் என்னுடைய இறுதி மூச்சை நல்லதாக ஆக்கி வைன்னு கேட்டாங்க, கேட்க சொன்னாங்க. நம்மளை ஒவ்வொரு செயலும் ஆரம்பத்தில் எல்லாம் இருக்கும், கடைசி காலத்தில் அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி இருந்தார், அதை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா சக்கராத்துடைய நேரம், மௌத்துடைய நேரம், களிமா வாயில வரணும். இப்போ சொல்லிடலாம், அந்த நேரம் வரணும். வரணும்னா அந்த வாழ்க்கை என்கிட்ட இருந்திருக்கணும். அந்த வாழ்க்கை நடைமுறைகள் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய நடைமுறையில இருந்திருந்துச்சுன்னா இறுதி கட்டத்தில் அந்த களிமா எனக்கு நசீபாகும், அல்லாஹ் சொல்லக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான். நான் எதை பேரு சொல்றதோட இருந்துச்சா ஏன்ட்டு அமல் இல்லை, எப்படி வரும்? அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியத்துக்குரிய சோதர்களே. அப்போ உலகத்துடைய வாழ்க்கை அல்லாஹ் எல்லா பொருத்தத்தோடு நீ இந்த உலகத்தில் வாழ்ந்து என்னை சந்திச்ச அப்படின்னா உனக்கு சொர்க்கத்தை கொடுக்குறேன், உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்குறேன்னு அல்லாஹ் வாக்களிக்கிறான். இது தேர்தல் வாக்குறுதி அல்ல. ஓட்டு வாங்குற வரைக்கும் நான் அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேங்கிற, அதுக்கு பிறகு வந்து பாருங்கிறது, இது அப்படி அல்ல. அல்லாஹுடைய வாக்குறுதி, அவன் என்றுமே மாற மாட்டான் வாக்குறுதியிலிருந்து. நாம் மாற்றிக்குவோம், ஆனால் அல்லாஹுடைய வாக்குறுதி பொய்யானது அல்ல. சகோதர கண்ணியத்தில் அப்போ உலகத்துடைய வாழ்க்கையில் நாம் எல்லா நல் அறங்களையும் நல்ல அமல்களையும் நம்முடைய இடத்துல கூடிக்கொண்டதாக இருக்கும். அல்லாஹுடைய அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கு தகுதி உடையவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ளணும். ஏன்னா என்ன தெரியல, உலகத்தில் நம்ம வாழக்கூடிய காலங்களில் பார்க்குறோம், பெரும்பெரும் செல்வந்தர்கள் எல்லா நல்ல அமல்களையும் செய்வாங்க. உலகத்தில் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்வாங்க, மருத்துவ உதவி, குமர்காரியம் எல்லாமே நடக்கும். ஆனால் அவங்கள்ட்ட ஈமான் இருக்காது. இந்த நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜதுஆன்னு ஒருத்தர் நிறைய நல்லறங்கள் செஞ்சார். அவருடைய இறுதி முடிவு ஈமான் இல்லாத நிலையா போயிடுச்சு. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்கப்பட்டுச்சு, அவர் நிறைய நற்காரியங்களை செஞ்சார். அவர் ஆனால் ஆரம்ப காலங்களில் கொடூரமான மனிதராக இருந்தவர் கடைசி நிமிடங்களில் கடைசி காலகட்டங்களில் நிறைய நல்ல அமல்கள்லாம் செஞ்சார். ஆனால் ஈமான் இல்லாத நிலையில போயிட்டார். இது ஏதாச்சும் அவருக்கு பலன் கொடுக்குமான்னு கேட்டாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பலன் அளிக்காது. ஏன்? ஈமான் இல்லை.
இறை மறுப்பு கொள்கையில் இருக்கிறார். ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லா நல்ல அறங்களும் அவர்கிட்ட இருந்துச்சு, இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லா நல்ல அறங்களும் இருந்துச்சு. ஆனால் ஈமான் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஈமான் இருக்கணும், ஈமானுக்கு அடுத்து நல்ல அமல்கள் இருக்கணும், சாலிஹான அமல்கள் இருக்கணுங்கிறான் அல்லாஹ். இந்த ரெண்டும் ஒரு மனிதனிடத்தில் இருக்குமானால் அவர் வெற்றி அடைவார், உலகிய வாழ்க்கையும் சரி மறுமையுடைய வாழ்க்கையும் சரி. அப்ப இது இல்லாத நிலையிலே எத்தனை பெரிய நல்ல அறங்களை செய்திருந்தாலும் ஈமான் இல்லாத நிலையில் செய்தவர்களுக்கு எந்த தன்மையும் எந்த நன்மையும் கிடைக்காது என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்போ அல்லாஹும் திருமறையில் அதை தான் நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போ கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலகியல் வாழ்க்கை என்பது ஈமானோடு வாழ வேண்டும். ஏதோ கலிமா சொல்லிட்டோம் நான் ஈமான்தாரி, அது வரல. இப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் இருக்கணும். இந்த உலகத்தை பார்க்குறோம், எத்தனையோ இப்போ வார வாரம் தினசரி கூட சிலர் போய்கிட்டு இருக்கிறாங்க, உம்ராவுக்கு போகிறாங்க, ஹஜ்ஜு வருட வருடம் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, எல்லாமே நடக்குது. ஆனால் இறை தொடர்பு இருக்குதா? இறை இல்லத்தினுடைய தொடர்புக்கான இல்லை. ஏதோ போயிட்டு வந்ததுக்காக ஒரு 10 நாள் பள்ளியுடைய தொடர்பு, அதுக்கு பிறகு பள்ளியுடைய தொடர்பே இல்லை. இது என்ன அமல்? இதனால் என்ன பயன் ஏற்பட போகிறது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் வந்தாலும் ஒவ்வொரு வக்துமே ஜும்மாவாக இருக்கும், ஒவ்வொரு வக்துமே ஜும்மாவாக இருக்கும். ஆனால் ஏதோ கடமை ஆயிடுச்சு, நான் போனேன், கடமை நிறைவேற்ற முடிஞ்சு போச்சு, அது வரல அமல். நிரந்தரமாக இருக்கணும். சல்லா சார் சொன்னாங்க, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது நிரந்தரமாக இருக்கணும், அதுதான் நன்மைக்குரியது என்பதை சல்லா நமக்கு சொல்லி காட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு நாம் ஏதோ ஒரு ஜாலி டூர் போகிற மாதிரி வாரத்தில் மாதத்தில் உம்ரா போகிறோம். ஆனால் போயிட்டு வந்து ஏதாவது அதனுடைய அசராத்தைகள் தன்மைகள் வெளிப்படுதா? இறை இல்லை தொடர்பு இருக்குதா? இதுக்கு போய் தான் நிறைய பேர் இன்னும் ஹஜ்ஜு உம்ரா போகாமல் இருக்கிறோம். நல்லா பாதுகாக்கணும். போயிட்டு வந்துட்டா இன்னும் ஹஜ்ஜு செஞ்சுட்டேன், இன்னும் உம்ரா செஞ்சுட்டேன், பள்ளியோட தொடர்பே இல்லை, பள்ளிவாசல் பக்கம் பார்க்க முடியல அப்படின்னு கேட்டுருவாங்க. தாடி வைக்கணும், தொழுகணும், ஏன் இந்த சிரமமெல்லாம் அப்படின்னு விளங்குறோம். நல்லா பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு ஈமான்தாரி வாபுது ரப்பக ஹத்தா ஏற்றுக்கள் என்கிறான் அல்லாஹ். உங்களுக்கு மௌத்து வர வரைக்கும் அல்லாஹ்வை வணங்குங்கள்ங்கிறான் அல்லாஹ். ஆனால் நம்ம அது மட்டும்தான் நம்மகிட்ட இல்லை, பாக்கியெல்லாம் நடக்குது. உலகத்துடைய எல்லா தேவைகளும் எல்லா வேலைகளும் நடக்குது, எதுவுமே பாக்கி இல்லை. ஆனால் இறை இல்லம், இறை தொடர்பு இவைகள் மட்டும்தான் நம்மகிட்ட இல்லாமல் போகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்கள். இது இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய சம்பாத்தியங்கள் இருந்தாலும் பரக்கத்து என்பதை அல்லாஹ் எடுத்துருவான். வீட்டில் கணவன் மனைவி மகன் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் வருவாய் இருக்குது. ஆனால் இன்னும் எனக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்.
இன்னும் நான் என்னுடைய மனைவி மக்களுக்கு சரியான ஒரு குடி அமர்த்துவதற்கு உண்டான ஒரு இடத்தை வாங்க முடியலை. ஏன்? பரக்கத்து இல்லை. காரணம், நான் இறை தொடர்பை விட்டு தூரமாக நிற்கிறேன், அல்லாஹோட அருளை விட்டு நான் பின்னாடி இருக்கிறேன். அப்போ எங்கேருந்து எனக்கு இதில் பரக்கத்து வரும்? ஆனால் குறைந்த சொற்ப வருமானத்தில் இருக்கிறார், நிறைவான வாழ்க்கை வாழ்கிறார். எப்படி? இறை தொடர்போடு இருக்கிறார், அல்லாஹ் ரசூல் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றுகிறார். அதனால் அல்லாஹ் தஆலா குறைந்த அந்த வருவாயிலையும் அவருக்கு நிறைந்த கயிறுகளை பரக்கத்துகளை பொழிந்து கொண்டு இருக்கலாம். உலகியல் வாழ்க்கையில் பாருங்க, இன்னைக்கு பெரும் பெரும் செல்வந்தர்கள் மருத்துவமனை மருத்துவமனையாக அலைகிறாங்க. மூட்டை கட்டி தூக்கிக்கிட்டு தூக்கமே வர மாட்டேங்குது, எனக்கு உணவு செரிக்க மாட்டேங்குது, அல்லது சாப்பிட முடியலை, அல்லது சுகர் கூடி போயிடுச்சு, இப்படியான உலகத்தினுடைய தேவைகளை சொல்லி சொல்லி எத்தனையோ டாக்டர்கள் அலையிறோம். ஒன்றும் இல்லை, முசாஃபிர் அன்றாட காட்சி. அப்பப்போ ஏதோ தெருவில் போகிறான், எதோ கிடைக்குது வாங்குறான், பார்த்தா அவன் நிம்மதியான தூக்கம் தூங்கிட்டு இருக்கான். எந்த ஃபேன் ஓடுது, எந்த ஏசி இருக்குது, எத்தனை பெரிய மெத்தையை அவன் போட்டிருக்கிறான்? இல்லை, அந்த நேரம் கிடைச்சி அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சு போச்சு. அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய தேவைகள் நிறைவேறிச்சு, அல்ஹம்துலில்லாஹ் அவன் படுத்துட்டான், நிம்மதியான உறக்கம் இருக்குது. ஆனால் அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், அதை பாதுகாக்கக்கூடிய வழிமுறையும் கொடுத்திருக்கிறான். இறைச்சி விட்டீங்கன்னா தான் ஊறும் அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்ல வழிமுறைகளை காண்பித்து கொடுக்குறாங்க. ஆனால் செய்ய என்னுடைய மனம் வரல. கொடுக்காத, கொடுத்தா நீ அடுத்து வாங்குற நிலைக்கு வந்துடுவ. இறைச்சைனா நாளைக்கு நீ முசாஃபிரா போயிடுவே, நீ அப்புறம் கீழே நின்று எனக்கு கொடுங்கன்னு கேட்கிற நிலை வந்துடும் அப்படின்னு ஷைத்தான் பயம் காட்டுகிறான். அல்லாஹ் அதுதான் சொல்கிறான், ஏமாற்றக்கூடிய ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், உலகில் வாழ்க்கையில் நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்கன்னு அல்லாஹ் நம்ம பார்த்து சொல்லி கொண்டே இருக்கிறான். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலகியல் வாழ்க்கை என்பது நிறைந்த ஈமானோடு, எல்லா நல் அமல்களோடு, சாலிகான செயல்களோடு உலகத்தில் நாம் வாழ்ந்தோமானால் இந்த உலகியல் வாழ்க்கை நமக்கு கயிறு பரக்குதல்களை நிறைய கொண்டு வந்து கொடுக்கும். இல்லை எவ்வளவுதான் நமக்கு வந்தாலும் போதலைங்கிற தன்மையை உண்டாக்கி விடுவான் அல்லாஹ். யார் அல்லாஹ்வை அஞ்சி இறை அச்சத்தோடு இந்த உலகத்தில் வாழ்கின்றார்களோ, இறை தொடர்போடு யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வெற்றியை கொடுக்கிறான், மறு உலக வாழ்க்கையினுடைய நிம்மதியையும் கொடுக்கிறான். இல்லை அப்படின்னா எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி அடங்காத மாதிரி உள்ள நிலையை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹ் நல்லடியார்கள். இப்போ ஈமான், ஏதோ முஸ்லீம் என்ற பெயரில் நாம் பிறந்துட்டோம், ஏதோ கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டோம், மறைந்துட்டோம், அதுவல்ல வாழ்க்கை. நாளை மறுமைக்காக வேண்டி நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம்? மரணம் எந்த நிலையிலும் வரும், எப்படி ஏற்படும், எந்த நிலையில் வரும்? நமக்கெல்லாம் 60ல் தான் வரும், 70ல் வரும், யாருக்குமே கேரண்டி இல்லை. அடுத்த வினாடி என்ன நடக்கும் யாருக்கும் தெரியாது.
அப்படி கேரண்டி இல்லாத உலகியல் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் சில நேரங்களில் தௌபா செய்வதற்கு கூட நேரம் அவகாசம் இருக்காது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சொல்ல சொன்னாங்கல்ல, ஒரு நாளைக்கு நான் 70 முறை அல்லாஹ்ட்ட நான் தௌபா செய்கிறேன்னாங்க, இஸ்திக்ஃபார் தேடிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. யாருங்க? முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அந்த நபியை பற்றி உயர்த்தி சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட நபி சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் 70 முறை நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேங்கிறாங்க. நமக்கு ஒரு நேரம் கூட, ஒரு வக்து கூட கிடைக்க மாட்டேங்குது. அல்லாஹுடைய இல்லத்தில் கொஞ்சம் நேரம் உட்காருவதற்கு நேரம் கிடைக்கல. ஆனால் உலகத்துடைய தேவைக்காக வேண்டி மணிக்கணக்கில் எந்த தேவைகளாக இருந்தாலும் உதறி தள்ளிட்டு வெளியில் போய் நிற்கிறோம், மணிக்கணக்கில் நின்று பேசுகிறோம், அதெல்லாம் நடக்குது. ஆனால் இறை இல்லம், அதிலே ஒரு 10 நிமிஷம் வந்து உட்காருவோம், இறை தியானத்தில் இருப்போம், மன நிம்மதி கிடைக்கும். இல்லை, அலா தத்மையில் குலூபுங்கிற அல்லாஹ், அலா பிதிக்கிரில்லா தத்மையில் குலூப். இறை தியானம் உங்களுடைய உள்ளத்தை அமைதிப்படுத்தும், உங்களுடைய மனதுக்கு நிம்மதியை கொடுக்குங்கிறான் அல்லாஹ். நிம்மதி உள்ள இடம் இங்கே இருக்குது. இதை விட்டு நம்ம எங்கெங்கேயோ நிம்மதியை தேடி போய்கிட்டு இருக்கணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரசூலும் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நடைமுறைகளை, வாழ்க்கை முறைகளை இறை இல்லத்திலே இறை தொடர்போடு நம்முடைய வாழ்க்கை அமைத்து அல்லாஹும் அல்லாஹ் ரசூல் நமக்கு வாக்களிக்கக்கூடிய உயர்ந்த சுவர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் அனைவர்களுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.